இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கிராமப்புற பள்ளிகளில் ஆய்வுக்கு சென்ற கலெக்டர் பள்ளிக்கு சரியான நேரத்திற்கு வராத ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவு. லேப்டாப் வழங்கப்படாத மாணவர்களுக்கு வங்கி கணக்கில் பணம். மாணவர் தின விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். புதுச்சேரியில் உள்ள அரசு பள்ளிகளில் மாலை சிற்றுண்டியாக வாரத்தில் இரண்டு நாட்கள் மட்டுமே வழங்கப்பட்டு வரும் சிறுதானிய பிஸ்கட்டுகள் இனி வாரத்தில் ஐந்து நாட்கள் வழங்கப்படும் என மாணவர் நாள் விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரி அரசின் பள்ளி கல்வித்துறை சார்பில் மாணவர் நாள் கதிர்காமம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பள்ளி வளாகத்தில் பல்வேறு நாடுகளின் பாரம்பரிய உடையணிந்து அந்நாட்டின் அரங்குகளை திறந்து வைத்து பார்வையிட்டார். தொடர்ந்து கடந்த கல்வியாண்டில் அரசு பள்ளிகளில் அதிக மதிப்பெண் மற்றும் பல்வேறு பாடப்பிரிவுகளில் நூறு மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு ரொக்க பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். இதேபோல் மாணவர் தினத்தையொட்டி பள்ளி மாணவர்களுக்கு நடத்தப்பட்ட போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கும் சான்றிதழ்களை வழங்கினார். மேலும் பள்ளியில் புதிதாக அமைக்கப்பட்டிருந்த ஸ்மார்ட் வகுப்பையும் திறந்து வைத்து பார்வையிட்டார். முன்னதாக விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, தனியார் பள்ளிக்கு இணையாக அரசு பள்ளிகளின் தரம் உயர்த்தப்பட்டதன் காரணமாக அரசு பள்ளியில் மாணவர்களின் சேர்க்கை அதிகரித்துள்ளதாக தெரிவித்த அவர், காமராஜர் கொண்டு வந்த திட்டத்தின் அடிப்படையில் புதுச்சேரியில் உள்ள மாணவர்களுக்கு கல்வி எளிதாக உருவாக்கி உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் புதுச்சேரியில் பல்வேறு கல்லூரிகள் திறக்கப்பட்டு பனிரெண்டாம் வகுப்பு முடித்த பின்னர் கல்லூரி சென்று அனைவரும் மாணவர்களுக்கு படிக்கும் வாய்ப்பை அரசு உருவாக்கி உள்ளதாக தெரிவித்த அவர், பள்ளி படிப்பை முடித்து லேப்டாப் வழங்கப்படாத மாணவர்களின் வங்கி கணக்கில் அதற்கான பணத்தை செலுத்தப்படும் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், காலை சிற்றுண்டியாக மாணவர்களுக்கு பால் மற்றும் ரொட்டியுடன் நிறுத்தப்பட்டுள்ள ஆப்பிள், ஆரஞ்சு உள்ளிட்ட பழங்களை மீண்டும் வழங்க நடவடிக்கை எடுத்து வருவதாகவும், இதேபோல் வாரத்தில் இரண்டு நாட்கள் மாலையில் சிறுதானிய பிஸ்கட்டுகள் வழங்கப்பட்டு வந்த நிலையில் ஐந்து நாட்கள் வழங்கப்படும் என்றார். மேலும் புதுச்சேரி அரசு வலியுறுத்தியதன் அடிப்படையில் மத்திய அரசு காமராஜருக்கு நாணயம் வெளியிடப்பட்டதாக பெருமிதம் கொண்டார். புதுச்சேரி கிராம பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் திடீர் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் சரியான நேரத்திற்கு வராத ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிட்டார். மேலும் மாணவர்களின் கற்றல் திறனையும் கேட்டறிந்தார். புதுச்சேரியில் உள்ள ஒரு சில அரசு பள்ளிகள் ஆசிரியர் பற்றாக்குறை உள்ள நிலையில் ஆசிரியர்கள் உரிய நேரத்திற்கு வருவதில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் இன்று புதுச்சேரியின் கிராம பகுதியான தவளக்குப்பம் பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது ஆசிரியர்களின் வருகை பதிவேட்டை ஆய்வு செய்தார். தொடர்ந்து வகுப்புகளுக்கு சென்று மாணவர்களுடன் கலந்துரையாடி அவர்களின் கற்றல் திறனை குறித்தும் எதிர்கால லட்சியம் என்னவென்று கேட்டறிந்து பாராட்டி ஊக்கப்படுத்தினார்.
மேலும் நீட் தேர்விற்கு நன்றாக படித்து தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று வெற்றி பெற உழைக்க வேண்டும் என்றும், நீட் தேர்வு தொடர்பான பாடங்களை எளிதில் புரிந்து கொண்டு படிப்பதற்கு ஏதுவாக பாடக்குறிப்புகளை தமிழில் கொடுத்தால் நன்றாக இருக்கும் எனவும் மாணவர்கள் கருத்து தெரிவித்தனர். இதனிடையே பள்ளிக்கு சரியான நேரத்திற்கு வராத ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிட்டார். பாட்டாளி மக்கள் கட்சியின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு துவக்க விழாவையொட்டி புதுச்சேரி பாமக அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு துவக்க விழா தமிழகம் முழுவதிலும் உள்ள பாமகவினரால் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனிடையே புதுச்சேரி மாநில பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வழுதாவூர் சாலையில் உள்ள பாமக அலுவலகத்தில் மாநில அமைப்பாளர் கணபதி தலைமையில் கட்சியின் கொடி ஏற்றப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் பாமக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் லாஸ்பேட்டை பகுதியில் வன்னியர் சங்க மாநில பொருளாளர் நரசிம்மன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில அமைப்பாளர் கணபதி கலந்து கொண்டு கட்சி கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி தலைவர் திருமால், செயலாளர் ராம், சமூக முன்னேற்ற சங்க பொறுப்பாளர் சிவபிரகாசம், ராஜசேகரன், குமரன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சுல்தானா நகர் பகுதியில் மேல்நிலை மற்றும் கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் சுற்றுச்சுவர் பணிகளில் விடுபட்ட பணிகளை மேற்கொள்வதற்கான வேலைகளை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். முதலியார்பேட்டை சுதானா நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் குடிநீர் விநியோகத்தை மேம்படுத்த இருபது லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் பத்து லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் சுற்றுச்சுவர் பணிகளில் விடுபட்ட பணிகள் ரூபாய் எழுபத்தி ஏழு லட்சம் செலவில் மேற்கொள்ள உள்ளது. இதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் கலந்து கொண்டு பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, இளநிலை பொறியாளர் தணிகைவேல் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இப்பணிகள் மூலம் சுதானா நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள சுமார் முப்பத்தாறாயிரம் மக்கள் பயன்பெறுவர். புதுச்சேரியில் தையல் கலைஞர்களுக்கு தனிநல வாரியம் உருவாக்க வேண்டும், பள்ளி சீருடை தையல் கூலியை இருமடங்காக உயர்த்தி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சட்டமன்றம் அருகே தையல் கலை தொழிலாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் உள்ள தையல் கலை தொழிலாளர் பல்வேறு கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற வலியுறுத்தி சட்டமன்றம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகம், கேரளா போன்று தையல் கலைஞர் தொழிலாளர்களுக்கு புதுச்சேரியில் தனிநல வாரியம் உருவாக்க வேண்டும், அமைப்பு சாரா நல வாரியத்தை ரூபாய் பத்து கோடி நிதி வழங்க வேண்டும், நலிவுற்ற தையல் கலைஞர்களுக்கு மாதம் ரூபாய் ஐந்தாயிரம் ஓய்வூதியம் வழங்க வேண்டும், அரசு பள்ளி மாணவர்களின் சீருடை தையல் கூலியை இருமடங்காக உயர்த்தி அறிவிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஏராளமான தையல் கலைஞர்கள் கலந்து கொண்டு மாநில அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்களின் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி சட்டமன்றத்தை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர்கள் நலச்சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த அரசு ஊழியர்கள் சம்மேளன பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன், புதுச்சேரியில் ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர்களுக்கு சட்டப்படி கிடைக்க வேண்டிய பணிக்கொடை மற்றும் ஆறாவது ஊதியக்குழு பரிந்துரைப்படி அங்கன்வாடி உதவியாளருக்கு வழங்கப்பட வேண்டிய ஐம்பது சதவீத ஊதிய நிலுவை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் உள்ளன. இதுகுறித்து கடந்த மூன்று ஆண்டுக்கும் மேலாக அரசின் கவனத்திற்கு எடுத்து சென்றும் அரசு இதனை நிறைவேற்றவில்லை. இதனை கண்டித்து வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி ஓய்வு பெற்ற அங்கன்வாடி நலசங்கத்தின் சார்பில் சட்டமன்ற முற்றுகை போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார். களித்தீர்த்தால்குப்பம் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பொதுப்பணித்துறையின் சார்பில் ரூபாய் அறுபத்தி ஆறு புள்ளி எண்பத்தி ஒன்பது லட்சம் செலவில் புனரமைப்பு மற்றும் மேம்படுத்தும் பணியை அங்காளன் எம்எல்ஏ தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு சிறப்பு கூறு நிதியின் மூலம் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சேதமடைந்த மிகவும் பழமையான வகுப்பறை கட்டிடங்கள் பொதுப்பணித்துறையின் மூலம் ரூபாய் அறுபத்தி ஆறு புள்ளி எண்பத்தி ஒன்பது லட்சம் செலவில் புனரமைப்பு மற்றும் மேம்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதற்கான பூமி பூஜை விழா பள்ளி வளாகத்தில் இன்று நடந்தது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை இரண்டாம் வட்ட கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், இரண்டாவது கோட்ட சிறப்பு கட்டட கண்காணிப்பு பொறியாளர் சுப்ராயன், உதவி பொறியாளர் விக்டோரியா, இளநிலை பொறியாளர் கருணாகரன், பள்ளி துணை முதல்வர் பாக்கியலட்சுமி, தலைமை ஆசிரியர் பிருந்தாவதி, கண்காணிப்பாளர் ராஜேஸ்வரி, உதவியாளர் பூவேந்திரன், யூடிசி பிரேம்குமார், ஒப்பந்ததாரர் முத்து உட்பட சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட புதுநகரில் விஷவாயு தாக்கி உயிரிழந்த மூன்று பேரின் குடும்பத்தினருக்கு முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம் ஆறுதல் தெரிவித்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட புதுநகரில் கடந்த மாதம் விஷவாயு தாக்கியதில் மூன்று பெண்கள் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் கடந்த ஒரு மாதமாக சொந்த வேலையாக வெளிநாடு சென்றிருந்த தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சருமான பன்னீர்செல்வம் நேற்றிரவு புதுச்சேரி திரும்பினார். இதனை அடுத்து இன்று காலை உயிரிழந்த மூன்று பேர் குடும்பத்தினரையும் பாதிக்கப்பட்டவர்களையும் முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். மேலும் அரிசி, மளிகை பொருட்கள் உட்பட நலத்திட்ட உதவிகளை பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கினார். அப்போது என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், புதுநகர் நலச்சங்க நிர்வாகிகள் உட்பட அப்பகுதி மக்கள் உடனிருந்தனர். ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள கங்கா நகர் பகுதியில் துப்பாக்கியுடன் ஊடுருவ முயன்ற இரண்டு தீவிரவாதிகளை சுட்டு வீழ்த்தி புதுச்சேரி மாநிலத்திற்கு பெருமை சேர்த்த இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரர் சண்முகநாதனுக்கு பாராட்டுகள் குவிந்தன.
இந்திய எல்லை பாதுகாப்பு படையின் தொண்ணூத்தி ஓராவது பட்டாலியன் பிரிவில் பணிபுரியும் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள சோரப்பட்டு கிராமத்தை சேர்ந்த சண்முகநாதன் எல்லைக்குள் ஊடுருவ முயன்ற இரு தீவிரவாதிகளை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றார். சண்முகநாதனின் இந்த செயலை பாராட்டி நமது தலைநகர் புதுடெல்லியிலிருந்து டைரக்டர் ஜெனரல் பி எஸ் எஃப் அவர்களின் உத்தரவின்படி தொண்ணூத்தி ஓராவது பட்டாலியன் கமாண்டன்ட் முகமது இஸ்ரேல் அவர்களின் பொற்கரங்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. சண்முகநாதனின் நேர்மையான நற்செயலிற்கும் கடுமையான உழைப்பிற்கும் கமெண்டேஷன் கார்டு விருது கிடைத்துள்ளது என்ற செய்தி நமது பாரத தேசத்திற்கும் நமது புதுச்சேரி மாநிலத்திற்கும் பிறந்த மண்ணான சோரப்பட்டு கிராமத்திற்கும் மற்றும் பெற்றெடுத்த தாய் தந்தையர் சகோதர சகோதரிகளுக்கும் பெருமை சேர்த்தது. இந்த நிலையில் சண்முகநாதன் அவர்களை புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் சேவை மையத்தின் சார்பாகவும் புதுச்சேரி மாநில அனைத்து சமூக பேரமைப்பு கூட்டமைப்பின் சார்பாகவும் புதுச்சேரி மாநில ஓய்வு பெற்ற துணை ராணுவ படை வீரர்கள் நலசங்கத்தின் சார்பாகவும் புதுச்சேரி மாநில ஓய்வு பெற்ற காவல்துறை நலசங்கத்தின் சார்பாகவும் பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டன. புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலைநகர் வடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயத்திற்கு தேர் அமைக்கும் பணி நடந்து வருகிறது. தேர் அமைக்கும் பணிக்காக புதுச்சேரி மாநில அதிமுக துணை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வையாபுரி மணிகண்டன் ஆலய நிர்வாகத்திடம் நன்கொடை வழங்கினார். நிகழ்ச்சியில் ஊர் பஞ்சாயத்தாரர் பச்சையப்பன், பாஸ்கர், முருகன், மாரியப்பன், சக்தி, மோகன், அதிமுக நிர்வாகிகள் பழனிசாமி, கஜேந்திரன், விஸ்வநாதன், மோகன், செல்வம், முரளி, வேலு, பிரபு, ஆறுமுகம், பாலு, ராஜேஷ் மற்றும் பலர் உடனிருந்தனர். வில்லியனூர் சுல்தான்பேட்டை பகுதியில் சிகரம் அனைத்து வாகன ஓட்டுநர் நலசங்கத்தின் மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவில் உறுப்பினர் அடையாள அட்டை, விபத்து காப்பீடு, சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. சிகரம் அனைத்து வாகன ஓட்டுநர் நலசங்கத்தின் மூன்றாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் உறுப்பினர் அடையாள அட்டை மற்றும் விபத்து காப்பீடு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு முகாம் வில்லியனூர் சுல்தான்பேட்டை முத்துக்குமரன் மகாலில் சங்கத்தின் மாநில தலைவர் வேலு தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை எஸ் பி மோகன்குமார் குத்துவிளக்கேற்றி சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு அளித்தார். மேலும் மோஹித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார், சங்கத்தின் சட்ட ஆலோசகர் அம்பலவாணன், புதுச்சேரி மினி லாரி உரிமையாளர் முருகசாமி, முகவர்கள் சங்கம் உத்தமன், புதுச்சேரி பிரதேச இலகுரக வாகன உரிமையாளர்கள் கூட்டமைப்பு, புதுச்சேரி சமத்துவ லாரி உரிமையாளர்கள் சங்கம் தலைவர் சத்யராஜ், கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர்கள் சங்கம் விநாயகமூர்த்தி, புதுச்சேரி மினி லாரி உரிமையாளர் ஓட்டுநர்கள் நலசங்கம் T M R Vijay, transport Anthony Das, மாநில நிர்வாகிகள் மருதாச்சலம், பழ சம்பத்குமார், மணவாளன், பாண்டியன், முனியப்பன், பாபு, ஐயப்பன், புருஷோத்தமன், சக்திவேல், பாஷா, மணிபாலன், வீரமுத்து, சந்துரு, தேவநாதன், மேலும் மத்திய, மேற்கு, கிழக்கு, வடக்கு, தெற்கு மண்டல பொறுப்பாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை முத்துமாரியம்மன் கோவில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு அம்மன் கஜலட்சுமி அலங்காரத்தில் எழுந்தருளி திருவீதி உலாவில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தையசுவாமி தேவஸ்தானம். இந்த தேவஸ்தானத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு ஆடி திருவிழா பதினைந்தாம் தேதி காலை அம்மனுக்கு அபிஷேகத்துடன் தொடங்கியது. ஆடி திருவிழாவையொட்டி தினந்தோறும் இரவு அம்மன் பல்வேறு அலங்காரத்தில் எழுந்தருளி திருவீதி உலா சென்று பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். அதன் ஒரு பகுதியாக நேற்றிரவு கஜலட்சுமி அலங்காரத்தில் எழுந்தருளிய அம்மனுக்கு சோசர தீபாராதனைகள் காட்டப்பட்டு திருக்கோவில் உட்புறப்பாடு செய்யப்பட்டு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் வைத்து திருவீதி உலா நடைபெற்றது. ஆடி திருவிழாவையொட்டி நடைபெற்ற திருவீதி உலாவில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். காமராஜர் பிறந்த நாளையொட்டி அமமுக சார்பில் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் புதுச்சேரி மாநிலம் சார்பில் பெருந்தலைவர் காமராஜரின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு ராஜா தியேட்டர் சிக்னல் அருகில் உள்ள பெருந்தலைவர் காமராஜரின் சிலைக்கு புதுச்சேரி கிழக்கு மாநில செயலாளர் முருகன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ ஆறுமுகம், அவைத்தலைவர் ரகுபதி, இணைச் செயலாளர் காமாட்சி, அம்மா தொழிற்சங்க மாநில செயலாளர் சுரேஷ், தொகுதி செயலாளர்கள் பிரகாஷ், செல்வா, பொதுச் செயலாளர் முத்து, தொகுதி செயலாளர்கள் சிவசங்கர், தமிழ்குமரன், ராமச்சந்திரன், ஏழுமலை மற்றும் அனைத்து நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு காமராஜர் சிலைக்கு மரியாதை செய்தனர். புதுச்சேரி பெருங்கவி பாரதியார் ஸ்போர்ட்ஸ் கிளப் மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. புதுச்சேரி உப்பளம் நேதாஜி நகர் பிபிஎஸ்சி விளையாட்டு மைதானத்தில் பெத்தான் இறுதிப் போட்டி மற்றும் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. போட்டியில் புதுச்சேரியை சேர்ந்த பல்வேறு பெத்தாங் கிளப் அணி வீரர்கள் கலந்து கொண்டு விளையாடினார்கள். இறுதிப் போட்டியில் சிஎஸ்பி கிளப் தக்கர் வேல்முருகன் அணியும் play best boy club Raja Dilip அணியும் மோதின. இறுதிச் சுற்று போட்டியில் சிஎஸ்பி கிளப் அணி முதலிடம் பிடித்து வெற்றி பெற்றது. இறுதிப் போட்டி நிகழ்ச்சியில் உப்பளம் சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சி மகளிர் அணி தலைவி பாக்கியவதி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு முதலிடம் பிடித்த அணிக்கு பதினான்காயிரம் ரூபாயும் மற்றும் கோப்பையும் வழங்கி கௌரவித்தார். அதேபோல் இரண்டாம் இடம் பிடித்த அணிக்கு பன்னிரண்டாயிரம் ரூபாயும் கோப்பையும் வழங்கி கௌரவித்தார். மேலும் நிகழ்ச்சியில் பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த மூத்த பெத்தாங் விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டு அனைத்து விளையாட்டு வீரர்களையும் கௌரவித்தனர். திருப்புவனை சட்டமன்ற தொகுதியில் புதுச்சேரி அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை நலத்துறை மூலம் பால் கறவை இயந்திரம் வழங்கும் நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பங்கேற்று பயனாளிகளுக்கு வழங்கினார். திருப்புவனை சட்டமன்ற தொகுதியில் புதுச்சேரி அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை நலத்துறை மூலம் விவசாயிகள் மற்றும் பால் உற்பத்தியாளர்களுக்கு நூறு சதவீதம் மானியத்தில் ஒரு பால் கறவை இயந்திரம் வழங்கும் திட்டத்தின் கீழ் இருபத்தி எட்டு பயனாளிகளுக்கு இன்று சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் மதகடிப்பட்டு கால்நடை மருந்தகத்தில் கால்நடை மருத்துவர்கள் டாக்டர் கதிரேசன், டாக்டர் செங்கேனி முன்னிலையில் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் கால்நடை பராமரிப்புத்துறை ஊழியர்கள் ராஜவேல், பச்சையப்பன், கஜபதி, ரமேஷ் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கிராமப்புற பள்ளிகளில் ஆய்வுக்கு சென்ற கலெக்டர் பள்ளிக்கு சரியான நேரத்திற்கு வராத ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவு. லேப்டாப் வழங்கப்படாத மாணவர்களுக்கு வங்கி கணக்கில் பணம். மாணவர் தின விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.